வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டு நல்ல நாளில் நம்மளுடைய திருச்செந்தூர் முருகன் கோயிலில் விடிய கிளம்புற நாலு மணிக்கு விஸ்வரூப தரிசனம் பார்த்தாச்சு. அதாவது நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு அதுமா தமிழ் கடவுள் முருகனை தரிசித்தா சிறப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே வளமும் நலமும் பெறலாம். அதனால் கோடான கோடி பக்தர்கள் இன்றைக்கி வந்து நம்முடைய திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கடலில் குளிச்சுட்டு நீராடிட்டு முருகனை வந்து பார்த்து தரிசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலையில் நம்மளும் மக்களோட மக்களாக வந்து இன்றைக்கி தரிசியில் ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம், பெரிய கொடுப்பனை. ஏன்னா அப்பன் முருகனை நினச்சாலே நமக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும். அவரை வந்து இன்றைக்கி புத்தாண்டும் அதுமா வந்து மக்களோட மக்களாக வந்து முருகனை பார்த்ததில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த புத்தாண்டில் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்னைக்கு புதுசாக அதை ஆரம்பிக்கும் பொழுது வாழ்க்கையில் எல்லாமே சீர சிறப்பாக இருக்கும். இப்போ ஒரு தொழில் தொடங்குறவங்களா இருந்தாலும் சரி, வேறு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, கல்வி விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எல்லாருமே ஒரு புது கணக்கு இன்றைக்கி எழுதுவாங்க. மார்ச் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஏப்ரலில் வந்து இதை தொடங்குறது வழக்கம் இருக்குது. இந்த சித்திரை ஒன்றில் வந்து தமிழ் புத்தாண்டில் வந்து எல்லாரும் மனசில் வந்து இன்னிலேருந்து நம்ம வாழ்க்கையில் எல்லாம் வரணும், எல்லாம் நடக்கணும், நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கணும், அதே மாதிரி எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இந்த புத்தாண்டில் முருகனை வந்து வேண்டியிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் குழந்தையோடு வந்ததில், நண்பர்களோடு வந்ததில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வெற்றிவேல் முருகன், திருச்செந்தூர் முருகன் கண்டிப்பாக நல்லதே செய்வார். இன்னும் நிறைய பாடல்கள் திரைங்களை பாடணும், நிறையா பாடல்கள் பாடி மக்களுக்கு வந்து இந்த பாடல் மூலமாக நான் வந்து முருகன் அருளால் இது பண்ணணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். முருகருக்காக ஒரு நாலு வரி மக்களுக்காக. பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன், பனி பூவானாலும் சரவண பொய்கையில் பூவாவேன், தமிழ் பேச்சானாலும் முருகன் அருளால் பேச்சாவேன், தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளங்க பேச்சாவேன், தமிழ் முத்தானாலும் முருகன் அருளால் முத்தாவேன், நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலையில் மரமாவேன். திருச்செந்தூர் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும் முருகன் அருளால். நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.